மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய படிப்பினையை உணர்த்தி இருக்கிறது தூத்துக்குடி சம்பவம். அவருடைய ஆட்சியின் இறுதி கால பகுதியில் நடந்த கொடூரமான ஒரு நிகழ்வு. அந்த பதிமூன்று தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சி.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, துப்பாக்கி எடுத்து சுட்டான்ல அந்த அயோக்கியப்பே, அவனுக்கு திமுக வந்து பதவி உயர்வு கொடுத்துருக்கு.
ம்.
தெரியுமில்ல உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ஏன் பதவி உயர்வு கொடுத்துச்சு?
ம்.
சுட்டதுக்காகவா? அப்போ அதிமுக ஆட்சியில் அது நடந்தது. அதிமுக ஆட்சி மீது நம்ம குற்றம் சுமத்தணும். எடப்பாடியார் வந்து சொன்னார், நான் பார்க்கவே இல்லை, அதை தெரிஞ்சுக்கவே இல்லைன்னு சொல்லி அதையும் நம்ம குற்றம் சாட்டணும். ஆனால் இன்னைக்கு திமுக அரசு என்ன செஞ்சு வச்சிருக்கு? அந்த போலீஸ்காரனுக்கு உயர் பதவி கொடுத்து அழகு பார்க்குன்னு சொன்னால் இந்த குட் இது இந்த இதில் வந்து குற்றவாளி யார்?
ம். ம்.
எடப்பாடியாரா ஸ்டாலினாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ தூத்துக்குடி கலவரத்தில் பதிமூன்று தமிழர்கள் உயிரிழப்பிற்கு பின்னால் இருந்து ஆட்சி மாற்றத்தின் ஒரு விதையை விதைக்குன்னு சொல்லி திமுக செயல்பட்டதா என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு பண்றேன்.
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இப்போ வந்து எடப்பாடியார் வந்து இப்போ வந்து கரூர் நிலவரத்தில் நாற்பத்தி மூன்று கேள்விகளை வைத்து, நுணுக்கமான கேள்விகள்.
ஆ.